ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நாங்கள் எப்படி எங்கள் கிராமத்தில் கிராமத்து சைடில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இப்போ வந்து சிட்டி சைடு வந்து வேறு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே கிராமமாக இருக்கும்போது கிராமத்தில் வேறு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஃபுல்லும் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும் சிட்டிக்கும் கிராமத்துக்கும். அதே மாதிரி நாங்கள் எப்படி கிராமத்தில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம், எந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. அதாவது அந்த போகி பண்டிகையிலேருந்து கடைசியில் அந்த காணும் பொங்கல் நாலு நாள் பொங்கல் செலிப்ரேஷன் வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் எந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோ போட கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. வாங்க நாலு நாளும் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு டே போகி. அன்றைக்கி வந்து மாட்டெலாம் கழுவிட்டு மாட்டுக்கு சாதம் செஞ்சு பூசணிக்காய் செஞ்சு படைப்பாங்க. அன்றைக்கி வந்து நாங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து ட்ரெஸ்லாம் எதுவும் எடுக்கல. அதுக்கு முன்னெல்லாம் அன்றைக்கி தான் போயிட்டு போகி அன்றைக்கி தான் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்றதுனால பர்ச்சேசிங் வேலை இருந்ததுனால அன்றைக்கி மாட்டுக்கு படைக்கிறதுக்கு ஈவினிங் வந்து ஆயிடுச்சு. இல்லைனா எப்பவுமே காலையிலே செஞ்சு படைச்சிருவோம். நான் மதியம் ரெண்டு மணி மூணு மணி ஆயிடுச்சு நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே. ரெண்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. மூணு மணிக்கு மாடெலாம் கழுவி ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க எங்கள் வீட்டுக்காரர் வந்து மாடெலாம் கழுவ ஆரம்பித்தாங்க. மாடெலாம் கழுவி நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். மாடெலாம் கழுவி இருந்ததுக்குள்ளே நான் வந்து சாதம் செஞ்சு பூசணிக்காய் பரட்டி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அது வந்து சரி சாமிக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு மாடெலாம் கழுவி அதுக்கு மேலே மஞ்சள் போட்டுலாம் வச்சு மாடெலாம் கழுவி மஞ்சள் போட்டு வச்சாவே அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். மாடெலாம் கழுவி மஞ்சள் போட்டு வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாமி கும்பிட்ற கேப்பில் எங்கள் பையன் கற்பூரத்தை தூக்கி அருவாள் வச்சு அவன் விளையாட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டு முடித்தோம். அங்கே பாருங்கள், அவன் கற்பூரத்தை தூக்கி வச்சுன்னு விளையாடிட்டு இருந்தான். அவங்க அப்பா அதுலேயே போயிட்டு ஊதுபத்திலாம் பற்ற வச்சுட்டு வந்தாங்க. பற்ற வச்சுட்டு வந்து சாமிலாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டு அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவை கூப்பிட்டுருந்தாங்க, வா கும்பிடலான்னு சொல்லிட்டு. அவள் அங்கேயே உக்காந்துட்டு இருந்தா உள்ளே டிவி பார்த்துட்டு. அதுக்கப்புறம் நாங்களே கும்பிட்டோம், அவள் வரல நான் போகிறேன்னு சொல்லிட்டு. இவன் வந்து இந்தாட்ட கற்பூரத்தை கொளுத்தி அந்த வாங்கி வெளியே கற்பூரம் சாமி கும்பிட்றதுக்குன்னு எட்டுன்னு அந்த கற்பூரத்தை போகலாம் இப்படியே காலி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், எந்த பொருளும் வேஸ்ட் பண்ணக்கூடாது சேட்டு, அது இருந்தால் இன்னொரு வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏதோ ஒரு முறை செய்யலாம், ஆனால் அதே வேலையை செய்யக்கூடாதுல்ல எந்த ஒரு வேலையுமே. அதனால் அதுக்கப்புறம் வந்து அவனும் நாங்கள் சாமி கும்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். சரி சொன்ன உடனே சொன்னதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட வந்து நான் தான் தண்ணி விளவுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். ஏன்னா கற்பூரம் கொளுத்தி அது சாமியெலாம் கும்பிட்டு அவியும் போது தண்ணி விளவாங்கல்ல, தண்ணி விளையாட்டு தானே பிரசாதம் வந்து பிசைவாங்க, சாப்பிடுவாங்க, எது ஒன்றுமே நம்ம வீட்டில் இருந்தால் கூட. அந்த மாதிரி தண்ணி விளவிட்டான். தண்ணி விளவிட்டு உடனே அவங்க வந்து சாதம் வந்து பிசைஞ்சு கொடுத்தாங்க. பூசணிக்காவும் சாதமும் பிசைஞ்சு கொடுத்தாங்க. நான் வாங்கி சாமி கும்பிட்டு ஒவ்வொரு மாட்டுக்காக ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இப்போ இந்த மாதிரி எதுக்காக ஊட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இது வேறு ஏதாவது ரீசன் இருந்தால் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம இப்போ ஊட்டுற அந்த சாதம் வந்து மறுபடியும் அடுத்த வருஷம் வரைக்கும் வயிற்றுல இருக்கும். என்னதான் அது வேறு வருஷம் பூரா தீனி சாப்பிட்டாலும் இந்த படையல் வந்து வயிற்றுல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இங்கே பக்கம் நான் கேட்டதுக்கு சொன்னாங்க. எனக்கு வந்து சின்ன வயசுல தான் மாடு பற்றிலாம் தெரியாது. மேரேஜ் ஆகிட்டு வந்த அப்புறம் தான் இங்கே எங்கள் அம்மா வீட்டிலலாம் மாடு கிடையாது. இங்கே வந்து தான் மாடு ஒரு மாடு வச்சுருந்து இன்றைக்கி இத்தனை மாடு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் அன்றைக்கி டே வந்து அப்படி தான் போச்சு. ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி. அடுத்து வந்து பெரும்பொங்கல். பெரும்பொங்கல் அன்றைக்கி போகி அன்றைக்கி ஃபுல்லாக சாயந்தரம்லாம் மழை, நைட்டெல்லாமே நல்லா மழை. இல்லைன்னா நைட்டு எல்லாம் வலித்து கோலம் போட்டுப்பேன். அப்புறம் அன்றைக்கி போட முடியல. அடுத்த நாள் தை ஒன்றாந்தேதி தான் வந்து எழுந்து காலையிலே மாடெலாம் பால் கறந்துட்டு, பால் கறக்கிறதுக்கு முன்னே கோலம் போட்டேன். கலர்லாம் கொடுக்கல. அது கோலம் போட்டு கலர்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன். அன்றைக்கி டே வந்து அப்படி தான் போச்சு. சாமிலாம் எங்கள் வீட்டில் கும்பிடல. ஏன்னா நாங்கள் கும்பிடக்கூடாது, எங்கள் வீ ரிலேஷனில் ஒருத்தர் டெத் ஆயிடுச்சுன்றதுனால அன்றைக்கி டே ஃபுல்லாக அப்படி தான் போச்சு. அடுத்தது வந்து மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் வந்து ரொம்பவே சிறப்பாக கும் கும்பிடுவோம், சரிங்களா? காலையிலேயே ஒன்பது மணிக்கு பானை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பானை வச்சோடனே பசங்களுக்கெல்லாம் செமையாக என்ஜாய்மெண்ட். பலூன்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க எங்கள் இவா எங்கள் பையன். அவங்க அப்பா டியூட்டிக்கு போகிறதுக்கு முன்னே ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து அந்த பலூன்லாம் கட்டிட்டு தலையெல்லாம் போட்டு விளையாடிருந்தாங்க. அதுக்கப்புறம் பொங்கலும் பன்னெண்டு மணிக்கு ஆயிடுச்சு. பொங்கல் ஆகும்போது பருப்பு குழம்பு வந்து எல்லாம் செஞ்சுட்டோம். பொங்கல் ஆன உடனே தான் பூசணிக்காய்லாம் செய்யணும். அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்கு ஆயிடுச்சு. ஒன்பதரைக்கு பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கல்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாடெலாம் கழுவ ஆரம்பிச்சிட்டோம். அவங்க வந்து டியூட்டிக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து இருந்தாங்கன்னா மாடு கழுவுற வேலைலாம் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நான் ஹெல்ப் மட்டும் பண்ணியிருப்பேன். ஆனால் இந்த முறை வந்து நமக்கே எல்லா வேலையும் செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. நானே செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் கஷ்டம்தான். நான் வீட்டு வேலையும் பார்த்துட்டு இதையும் பார்க்கணும் அப்படின்றனால. பட் இருந்தாலும் நம்ம வந்து எந்த ஒரு வேலையும் ரசித்து செய்யும்போது அந்த கஷ்டம் வந்து நமக்கு தெரியுதில்ல. எனக்கு ரொம்பவே ஆர்வமாக இருந்துச்சு. சீக்கிரமாக வந்து நம்ம மாட்டு கையெல்லாம் மாற்றி அதுங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி விட்டு நம்ம ரெடி ஆகணும் சாமி படைக்கிறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பயுமே வந்து என்ன தான் நேரத்துலேயே பொங்கல் வச்சு முடித்தாலுமே நாலு மணிக்கு ஈவினிங் நாலு மணிக்கு தான் வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். அந்த சாமி கும்பிட்டு அப்படியே மாடு பிடிச்சி அப்படியே பால் கறந்துருவோம், சரிங்களா? அந்த மாதிரி தான் அப்படியே வருஷம் வருஷமே செய்வோம். இந்த வருஷமும் அந்த மாதிரி தான் சாயந்தரமாக செய்யலாம்னு சொன்னாங்க. பன்னெண்டு மணிக்கு பொங்கல் வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கெல்லாம் நான் மாடெலாம் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்போ தான் ஒரு மணி நேரம் மாடெலாம் கழுவி முடிச்சு நம்ம ரெடியாக முடியும் அப்படின்றதுனால மாட்டுக்கெல்லாம் கயிறு இருந்து எங்கள் பாப்பா ஹெல்ப் பண்ணியிருந்தா மாடெலாம் பிடிச்சி கட்டின்னு கயிறு கட்டுறதுக்கு. நானும் ஒவ்வொரு மாட்டுக்கு கயிறுலாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுங்களுக்கு மஞ்சள் பொட்டுலாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்ன தான் அந்த மாடு நம்ம வருஷம் பூரா பார்த்துக்கிட்டாலும் அந்த ஒரு நாள் அதை அழகு பற்றி பார்க்கறது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு உண்மையாலுமே. ஆனால் அந்த மாட்டுங்களுக்கு கயிறுலாம் மாற்றி ஒவ்வொரு மாட்டுக்காக கட்டும்போது மாடு பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் மாடு கையெல்லாம் கட்டி முடிச்சுட்டு மஞ்சள் பொட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் பையன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பலூன்லாம் ஒவ்வொரு பலூனாக ஊதி மாட்டுக்கு கட்டி விட்டுருந்தான். அது ஒவ்வொன்றா கட்ட கட்ட இன்னொன்று படுக்கு படுக்குன்னு உடஞ்சினே இருந்தது. அது பலூன் ஒவ்வொன்றா பட்டு பட்டுன்னு போயினே இருந்தது. அதுக்கப்புறம் நான் மஞ்சள் வைக்க வைக்க ஒரு ஆள் போட்டு வச்சுன்னு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் கலர்லாம் நான் பூச மாட்டேன். இதுக்கு முன்னே பூசியிருக்கிறேன் மாட்டுக்கு. ஆனால் என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலர் பூசுற இடத்துல மட்டும் முடி பூரா கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சரி மஞ்சள் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை கலர்லாம் பூசல, மஞ்சள் போட்டு உடம்புக்கெல்லாம் பூசி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு சாயந்தரம் நாலு மணி ஆயிடுச்சு. நாலு மணி ஆனோடனே எல்லோரும் வந்துட்டாங்க. நாங்கள் எப்பவுமே ரெண்டு மூணு வீட்டுக்கார் சேர்ந்து தான் பொங்கல் வைப்போம். வருஷம் வருஷமே கூட்டாக தான் வைப்போம். நாங்கள் எங்கள் மச்சினன் வீட்டார், அதுக்கப்புறம் எங்கள் சின்ன மாமனார் வீட்டார், மூணு பேரும் சேர்ந்து தான் பொங்கல் வைப்போம். மூணு பேருமே எங்களுக்கு இருபது மாடுக்கு மேலே வந்துடும். மாடெல்லாம் மாடெலாம் பிடிச்சின்னு வந்து ஒரே தாவலை கட்டி ஒரே தாவலை பூஜை பண்ணுவோம். சரிங்களா? ஏன்னா அதில் வந்து முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு எப்பவுமே ஒரு பானையில் நம்ம பொங்க வைக்கும்போது அந்த பால் தண்ணிலாம் இருக்குல்ல, அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பாங்க. அது வந்து வேப்பலையில் அது மாட்டு மேலே தெளிச்சுனே போவாங்க. பின்னாடி வந்து உப்பு ஒரு தட்டில் எடுத்து அது தெளிச்சுனே போவாங்க. இன்னொரு தட்டில் வந்து அரிசி வந்து மஞ்சள் கலக்கி அது தெளிச்சுன்னு போவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றா தெளிச்சுனே போவாங்க. அந்த சாம்பிராணி அதெல்லாம் போட்டு அந்த வாசத்தோட நல்லாயிருக்கும். ஒரு தட்டு பசங்களை தட்டு எடுத்துன்னு தட்டின்னு போவாங்க சவுண்டுக்கு. அப்போ வந்து இந்த தை மாதம் மாடுங்கன்னும் பொங்கலோ பொங்கல், மார்கழி மாதம் மாடுங்கன்னும் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகன் ஒன்று சொல்லுவாங்க. அது நல்லாயிருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக சொல்ல தெரியல. அது ஒவ்வொரு முறையும் மாட்டை சுற்றி அது இறச்சின்னு வரும்போது அது தெளித்து மாட்டு மேலே தெளிச்சுன்னு வரும்போது முன்னாடி இருக்கிற அந்த பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சுருப்பாங்க தோரணம் கட்டி. அந்த தோரணத்துக்கு நேராக வந்து வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மூணு ரவுண்டும் அதே மாதிரி தான் சுற்றிட்டு வருவாங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்கும்போது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லணும், அது சிரிச்சிட்டு செஞ்சுட்டு நல்லாயிருக்கும் அது பார்க்கும்போது. அவங்க அந்த மாதிரி போட்டு வரும்போது எங்கள் பாப்பா என்னன்னு சொல்லிட்டு சொன்னான்னு பார்த்தா, அவங்க சித்தப்பா கிட்ட என் மேலே கொஞ்சம் இறச்சி சித்தப்பான்னு சொல்லிட்டு சொன்னான். அதான் நான் சொன்னேன், ஒரு கயிறு ஒன்று புதுசாக வாங்கியிருந்தேன்னா சொல்லியிருந்தேன்னா இதுக்கு முன்னே ஒரு கயிறு வாங்கிட்டு வந்து உனக்கும் கட்டி மாட்டோட சேர்த்து கட்டி விட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லி சிரிச்சுன்னு இருந்தாங்க. நல்லா போச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கற்பூரம் கொளுத்தி கற்பூரம் கொளுத்தி சாமிலாம் கும்பிட்டு அந்த வாழைப்பழம் சாணியில் ரெண்டு கொளுத்தி வச்சுருப்பாங்க. அது வந்து எடுக்கணும், கீழே குமிஞ்சு வாயில் எடுக்கணும். அதுக்கு எங்கள் பையனை அவங்க மாமா இழுத்துருந்தாங்க. கையில் எடுக்கணுன்றது நீ எடுத்தேன்னா உனக்கு நூறுரூவா கொடுக்குறான்னு சொல்லிட்டு கீழே குமிஞ்சு வாயில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவங்க அப்புறம் எடுக்கணும்னு சொல்லிட்டு சாதமெல்லாம் பிசைஞ்சு எல்லாம் மாட்டுக்கெல்லாம் ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஊட்டிட்டு அது வாழைப்பழத்தை எடுத்தால் தான் மாடுங்களை வந்து தோரணம் வழியாக பிடிச்சின்னு வரணும். சரி நூறுரூவா கொடுக்கணுன்னே எங்கள் பையன் போயிட்டான். நான் அழுத்த மாட்டேன் வான்னு சொன்னாங்க. அப்புறம் அழுத்த மாட்டாங்களாட்டுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் பையன் போயிட்டான் வாயில் கீழே குமிஞ்சு எடுக்கிறதுக்கு. அப்புறம் ஒரே அழுத்து அழுத்திட்டாங்க சாணியில். அப்புறம் அவன் எழுந்து போயிட்டான். அப்புறம் அந்த வாழைப்பழத்தெல்லாம் எடுத்து முடிச்சோடனே மாடெலாம் ஒவ்வொன்றா அந்த தோரணம் வழியை இழுத்துன்னு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தோரணம் வழியை பிடிச்சின்னு வந்தால் அந்த முன்னாடி இருக்கிற அந்த புத்து மண் வச்சுருப்பாங்க பிள்ளையாருக்கு, அந்த மண்ணை வந்து உடச்சிட்டு வரணும். அந்த மாதிரி உடச்சிட்டு வந்தால் மாடு வந்து அந்த வம்சம் விருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொல்கிறது ஒரு ஐதீகம் நினை எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் பிடிச்சின்னு வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாடும் கரெக்டாக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் கரெக்டாக அதுக்கு நேராக வரும். அங்கே வந்து கரெக்டாக என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்தாட்ட கிராஸ் பண்ணி தாண்டி வந்துடும்.
அந்த மாதிரி தான் நானும் எல்லா மாடும் பிடிச்சின்னு வந்துட்டு கரெக்டாக டைம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாடும் எல்லாம் பிடிச்சின்னு வந்துட்டு க அப்படியே மாட்டுக்கு கொளுத்தி போட ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? அன்றைக்கி டே அப்படி தான் போச்சு. நல்லாவே ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு மேலே அஞ்சு மணி ஆயிடுச்சு, பால் கறக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த நாள் வந்து இது ஃபோர்த் டே காணும் பொங்கல். காணும் பொங்கல் அன்றைக்கி காலையிலே சிக்கன் மட்டன் இதெல்லாம் எடுத்துன்னு வந்திருந்தாங்க. அவங்க அப்பா அன்றைக்கி நைட்டு வந்து மாட்டு பொங்கல் நைட்டு அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டாங்க. நைட்டு ரெண்டு நாள் டியூட்டி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து சிக்கன் மட்டன்லாம் எடுத்துன்னு வந்தாங்க. எங்கள் பையன் முன்னாடி நாள் மாட்டு பொங்கல் அன்றைக்கே சொல்லிட்டான், எனக்கு காரெல்லாம் சிக்கன் பிரியாணி வேணும்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணி, மட்டன் குழம்பு, ஆனியன் ரைத்தா, சாதம், ரசம் இதெல்லாம் செஞ்சிருந்தேன். நல்லா விரிஞ்சு சாப்பிட்டு அன்றைக்கி காணும் பொங்கல் அன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே மாரியம்மன் கோயிலான்னு போயிட்டோம். எருது கட்டு இதெல்லாம் விட்றதுக்கு ட்ரம்ஸ் இருந்துச்சு. பசங்களாம் ஒரே ஹாப்பியாக ட்ரம்ஸ் வாசிருந்தாங்க. அவங்க ட்ரம்ஸ்கார் இல்லாத போது அவங்க அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மூணு மாடு பிடிச்சிட்டு வந்தாங்க. ஒரு கன்றுக்குட்டி ஃபஸ்ட்டு மாட்டு முன்னாடி இது கோயில் முன்னாடி நிறுத்தி பூஜை போட்டு அந்த வேப்ப மரத்துக்கல் கல் இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் சாமி இருக்குது. அங்கே நிறுத்தி எல்லாம் பூஜை போட்டு அதுக்கப்புறம் கன்றுக்குட்டி கொண்டு போய் கட்டு வந்து மாடு வந்து ஓட்டிட்டு இருந்தாங்க. அது நல்லாவே கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடி மாட்டு முன்னாடி போயிட்டு போயிட்டு மாடு ஹாய் ஊயின்னு சும்மா எகிரிருந்தாங்க. அதுக்கு எங்கள் பையன் மைக்கில் நின்று பேர் சொல்லி மேலே வந்துச்சுன்னா நாளைக்கு டியூட்டிக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அதுவும் நல்லாவே என்ஜாய்மெண்ட்டாக போயிருந்துச்சு. இவங்க கரெக்டாக போய் போய் மாட்டு முன்னாடி போய் போய் தினமும் அவன் மைக்கில் சொல்லிகிட்டே இருந்தான் கூட்டு கூட்டு. ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக மாடுகள்லாம் முடிக்க முடிஞ்சாச்சு. அந்த மாடு எல்லாம் ஓட்டி மூணு மாடும் ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி இதே மாதிரி கொண்டு வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அது மாடு ஓட்டி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் பசங்களாம் கொஞ்ச நேரம் டான்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாடுலாம் போனோடனே அதுக்கப்புறம் இருட்டும் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் லைட் போட்டிருந்தாங்க, இருட்டுனாலும் லைட் போட்டிருந்தாங்க. பசங்களாம் கொஞ்ச நேரம் டான்ஸ் போட்டிருந்தாங்க. டான்ஸ் போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு அது பார்க்கவும். சின்ன பசங்க பெரிய பசங்க எல்லாருமே மிக்ஸ் பண்ணி டான்ஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கை டான்ஸ் போட்டு கொஞ்ச நேரம் அவங்க டயர்ட் ஆகிட்டாங்க. டயர்டானோடனே அதுக்கப்புறம் கயிறு இழுக்கிற போட்டி வச்சுருந்தாங்க. கயிறு இழுக்கிற போட்டியில் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒரு பக்கம் ஃபுல்லாக ஜென்ஸு, இன்னொரு பக்கம் ஃபுல்லாக லேடிஸு. ஜென்ஸு கூட்டம் வந்து அதிகம். அதே மாதிரி லேடிஸ் கூட்டமும் இருந்தது. ஆனால் லேடிஸ் ஃபுல்லாக போய் யாரும் அந்த வடக்கயிறு பிடிக்கல. ஆம்பளைங்களாம் அதிகமாக இருந்ததுனால ஒரே இதில் இழுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஜென்ஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. கயிறு இழுக்கிற போட்டி முடிஞ்சிருச்சு. கயிறு இழுக்கிற போட்டி முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் பானை உடைக்கிற போட்டி. பானை உடை போட்டி வந்து நல்லாவே இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, கல்யாணம் ஆனவங்களுக்கு, லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கு எல்லாருக்குமே எல்லாருமே வாய்ப்பு கொடுத்தாங்க. அது இங்கே ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு. சரிங்களா? இப்போ வந்து ஒரு சிலர் வந்து இவங்க தான் உடைக்கணும் இவங்க தான் உடைக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க சின்ன பசங்க இப்படின்னு. ஆனால் எங்கள் ஊரில் வந்து சின்ன பசங்களுக்கும் உண்டு, கல்யாணம் ஆனவங்களுக்கும் உண்டு, வயசு கல்யாணம் ஆகாதவங்க மற்ற எல்லாருக்குமே, சின்ன பொண்ணுங்களுக்கும் உண்டு, கல்யாணம் ஆன பொம் பொம்பளைங்களுக்கும் உண்டு. இந்த மாதிரி இருந்துச்சு. நல்லாவே இருந்துச்சு பார்க்கவே. அது ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. பானை உடைக்கிறதுல ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். சிரித்து சிரித்து உண்மையாலுமே நம்ம எவ்வளோ தான் மனசில் கஷ்டம் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு பத்து பேர் கூட சேர்ந்து நம்ம சந்தோஷமாக நம்மளை மறந்து சிரித்து இருக்கும்போது, நம்மளை மறந்து சிரிச்சுட்டு நம்ம என்ஜாய் பண்ணும்போது நம்ம மனசு வந்து ரொம்பவே லேஸ் ஆகிடுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் இந்த மாதிரிலாம் அனுபவிச்சிங்கன்னா, இந்த மாதிரிலாம் ஃபீல்ஸ் ஃபீலிங் வந்து அனுபவிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் எங்கள் வீட்டுக்காரரும் கட்டிக்கினாங்க. எங்கள் வீட்டுக்காரர் கட்டிக்கின்னு அதுக்கு அதுதான் ரொம்பவே காமெடியாக இருந்துச்சு. என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நேராக பொம்பளைங்க நின்று இந்த பக்கம் வந்து அவங்க வந்துட்டாங்க. நேரெல்லாம் போகல, இந்த பக்கம் லேடிஸ் நின்று இந்த பக்கம் வந்துட்டாங்க. அப்பயும் ஒரு அக்கா என்னன்னாங்க, இந்த பக்கம்லாம் அந்த பக்கம் போ போனாங்க. யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அக்காவை தடுத்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, அப்பயும் இவங்க இழுக்க இழுக்க கூட சரி அவங்க சும்மா சொல்லுவாங்களாட்டங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, கரெக்டாக இந்த பக்கமே நாங்கள் லேடிஸுங்களாம் நின்று இந்த பக்கமே வந்தாங்க. அதுவும் மேலே கோல் தொலைவிட்டே வந்தாங்க. ஏன்னா பானை இது தென்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு செமையாக காமெடியாக போச்சு. செமையாக சேஷ்டை பண்ணியிருந்தாங்க இவங்க. பானை உடைக்கிறதும் தாண்டி எல்லோரும் சிரிக்க வைக்கிறதுல வந்து அந்த இடத்துல நிறையவே அவங்க எஃபர்ட் போட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். மேலே கோலை கோலை வந்து தொலைவிட்டே அது இருந்தாங்க. அது எனக்கு என்னால் சிரிப்பே அடக்க முடியல. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு உண்மையாலுமே. ஏன்னா அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு நம்ம இருக்கும்போது தான் நம்மளும் மறந்து நம்ம வந்து சந்தோஷமாக இருந்துடுறோம். அதில் ஒரு அக்கா வந்து அந்தாட்டு போ அந்தாட்டு போன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி பானை உடைக்கிறதும் நல்லா போச்சு. அப்பயும் அந்த அக்கா அடங்கவே இல்லை. அந்த அங்கே போ நேராக போ நேராக போன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கடைசியில் ஒரு வழியாக ஒரு பொண்ணு வந்து பானை உடச்சிருச்சு. அப்புறம் வந்து பானை உடைக்கிறது வந்து ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. பானை உடைக்கிறது முடிஞ்சோடனே ஒவ்வொரு போட்டியில் வின் பண்ணுறவங்களுக்குமே கடைசியில் வந்து ப்ரைஸ் வச்சுருந்தாங்க. சரிங்களா, அது நல்லா இருந்துச்சு. கடைசியில் அதே மாதிரி தான் லேடிஸு ஜென்ஸு எல்லாத்துக்குமே பானை உடைக்கிறது கொடுத்துருந்தாங்க. அந்த அக்கா அப்பயுமே அடங்கலை. கடைசியில் ஒரு வழியாக ஒரு பொண்ணு வந்து எங்கள் ஊருக்கார பொண்ணு பானை உடச்சிருச்சு. பானை உடச்சி முடித்தோடனே அந்த பானை உடைக்கிறது வந்து முடிஞ்சிருச்சு ஒரு வழியாக. அதுக்கப்புறம் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் சேர் மியூசிக்கல் சேரு அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சின்ன பசங்களுக்கு வச்சுருந்தாங்க. சின்ன பசங்க வந்து மியூசிக்கல் சேர் முடித்தோடனே பெரியவங்களுக்கு அப்படின்ற மாதிரி எல்லா ஒரு போட்டியுமே எல்லாருக்குமே கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ ஒரு சிலர் சின்ன பசங்க பெரிய பசங்க, அதில் எங்கள் வீட்டுக்காரர் வந்து உள்ளே அந்த ரவுண்டில் இருந்தாங்க. எங்கள் பையன் போயிட்டு போயிட்டு கரெக்டாக அந்த ஒரே சேரில் உட்காரும்பொழுது எங்கள் வீட்டுக்காருக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி, அவனுக்கும் ஒரே சந்தோஷம். அந்த மாதிரி இருந்தாங்க. கடைசியில் மியூசிக்கல் சேர் சின்ன பசங்களுக்கு முடிஞ்சு அதுக்கப்புறம் கடைசியில் மியூசிக்கல் சேர் வந்து பெரிய பொம்பளைங்களுக்கு லேடிஸ் கொடுத்துருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. சரிங்களா, ஏன்னா கடைசியில் இவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்க, இவங்களுக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் எப்பயுமே இந்த மாதிரிலாம் எல்லா இந்த மாதிரி நிறைய காம்படிஷன்லாம் வச்சதில்லை.
எருது கட்டு விடுறதும் அதுக்கப்புறம் பானை உடைக்கிறது இது மட்டும்தான் வைப்பாங்க. ஆனால் இந்த முறை நிறையவே எருதுக்கட்டு, பானை உடைக்கிறது, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலு தண்ணி ஃபில்லிங் வந்து, அதுக்கப்புறம் இன்னும் பலூன் ஊதி உடைக்கிறது, கயிறு இழுக்கிறது நிறையவே வச்சுருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு பார்க்கவே. அதுக்கப்புறம் பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு முடிஞ்சோடனே விருப்பங்கிறவங்க கலந்துக்கலான்னாங்க. அதுக்கப்புறம் லேடிஸ்க்கும் வச்சுருந்தாங்க. லேடிஸ்க்கும் அதே நல்லா காமெடியாக போச்சு. காமெடியாக போகும்போது கடைசியில் என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வெளியே வந்துட்டு ஒரே ஃபே அம்மா பொண்ணு ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒரே சேருக்கு அம்மா பொண்ணு அந்த மாதிரின்னு சொல்லிட்டு அது நல்லா ஒரு காமெடியாக போச்சு. கடைசியில் வந்து அந்த பொண்ணு நீ உக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை உட்கார வச்சு, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சி உண்மையாலுமே. ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க எத்தனை பேர் இந்த மாதிரி விட்டு கொடுக்குறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் அம்மா அப்பாவுக்கு. அந்த மா அந்த ஒரு இது எனக்கு ரொம்பவே பிடிச்சி. அதுக்கப்புறம் அது முடிஞ்சுட்டு ஜென்ஸுக்கு அதே மாதிரி வச்சுருந்தாங்க, பெரிய ஆளுங்களுக்கு. அதில் அதுவும் நல்லா சூப்பராக போச்சு காமெடியாக. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில், இந்த லெவர் பாட்டிலில் தண்ணீர் வைப்பறது வச்சுருந்தாங்க. தண்ணீர் வைப்பறது முடிஞ்சிட்டு பலூன் ஊதி வெடிக்கிறது, அது நல்லா காமெடியாகவே போச்சு. பலூன் ஊதி வெடிக்கிறதுலேயே முன்னாடி எங்கள் பையனுக்கு முன்னாடி ஒரு பையன் நல்லா பெருசாக ஊதிருந்தான். அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தா எங்கள் பையன் ஆளுக்கு முன்னே ஊதி வெடிச்சிட்டான். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக போயிடுச்சு. ஏன்னா போன வருஷம் வந்து எங்கள் பாப்பா உரி எடுக்கிறதுல வின் பண்ணான். ஒரு வருஷமாவது ஏதாவது ஒன்றுத்துலையாவது வின் பண்ணிடுவாங்க எங்கள் பசங்க ரெண்டு பேரில் ஏதாவது ஒன்று. போன வருஷம் எங்கள் பாப்பா உரி அடிக்கிறதுல வின் பண்ணால். இந்த முறை அப்புறம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. வேறு பக்கத்து பையன் தான், எங்கள் பையனுக்கு பக்கம் இருக்கிற பையன் தான் வெடிப்பான்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா எங்கள் பையன் வெடிச்சிட்டான். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. ஏன்னா நம்ம பிள்ளைங்க ஏதாவது ஒன்றுத்துல ஏன்னா வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க ஒவ்வொன்றுத்துலையும் பார்ட்டிசிபேட் பண்ணும்போதெல்லாம் நான் என்கரேஜ் பண்ணியே தான் இருந்தோம், சரிங்களா? அது நம்ம பிள்ளைங்க வராங்க இல்லை, நம்ம பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணணும், சரிங்களா? நம்ம என்கரேஜ் பண்ணுறது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் என்கரேஜ் பண்ணியே இருந்தோம். அதுக்கப்புறம் என் பையன் பலூன் வெடி வெடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அதே மாதிரி பெரியவங்களுக்கும் பொம்பளைங்களுக்கும் வச்சுருந்தாங்க. அதில் வந்து லேடிஸ் வந்து அதிகமாக கலந்துக்கல, பொண்ணுங்க, வயசு பொண்ணுங்க தான் வந்து நிறைய பேர் கலந்துக்கினாங்க. அதுவும் வந்து சூப்பராக முடிஞ்சிச்சு பலூன் உடைக்கிறதும். அது நல்லாவே போச்சு. அதுலேயும் வந்து பானை உடச்ச பொண்ணு வந்து வின் பண்ணிடுச்சு. நல்லா இருந்தது அதுவும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பலூன் ஊதி அடிக்கிறது முடிஞ்சோடனே வின் பண்ணவங்களுக்குலாம் ஒவ்வொருத்தருக்கா ப்ரைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பலூன் வெடித்தோடனே. அதே மாதிரி தான் லேடிஸ்க்கும் பெரிய ஆளுங்களுக்கு வெடித்த உடனே ஜென்ஸுங்களுக்கும் பலூன் ஊதி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்தோடனே அவங்க அப்பாவை போய் சீக்கிரம் ஊது சீக்கிரம் ஊதுன்னு சொல்லிட்டு எங்கள் பையன் வந்து டார்ச்சர் பண்ணியிருந்தான். அவர் ஊதவே இல்லை. கடைசியில் அப்புறம் அவங்களும் பசங்களையும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே வின் பண்ணவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்ஸும் கொடுத்தாங்க. பசங்க வந்து ரொம்பவே ஹாப்பி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.